வணக்கம் பிள்ளைகளே, நாம் சுட்டிகளும் மடக்கைகளும் என்ற அலகில் இப்பொழுது மடக்கைகளுடனான சமன்பாடுகளை தீர்த்தல் என்பதை இந்த பகுதியில் பார்ப்போம். மடக்கைகளுடனான சமன்பாடுகளை தீர்க்க சில உதாரணத்துடன் பார்ப்போம். இங்கே பார்க்கின்ற போது இது பத்து அடியாக கொண்ட எக்ஸின் மடக்கை, இது பத்து அடியாக கொண்ட நான்கின் மடக்கை, ரெண்டையும் கூட்டுவது பத்து அடியாக கொண்டு எட்டின் மடக்கைக்கு சமன் என தரப்பட்டு இது தெரியா கணியம் எக்ஸ், அதனை காண வேண்டும். அதற்கு நாம் இங்கே இடப்பக்கமாக உள்ள கோவையை மடக்கை விதிப்படி சுருக்குவோம். இரண்டு மடக்கைகளின் கூட்டல் என்பது அவற்றின் பெருக்கத்தின் மடக்கைக்கு சமன், அடிகள் மாறாமல் இருக்கும் போது. இந்த இடத்தில் நாம் ஒரு முடிவை எடுக்கலாம். நாலு எக்ஸின் மடக்கை எட்டின் மடக்கைக்கு சமன் என்பதால், மடக்கைகள் சமன் என்பதால் நாலு எக்ஸ் எட்டிற்கு சமனாக இருக்க வேண்டும் என்று நாம் ஒரு எளிய சமன்பாட்டை பெற்றால் இங்கே எக்ஸ் சமன் இரண்டு. இந்த உதாரணத்தை பார்க்கின்ற போது இங்கேயும் பத்தை அடியாக கொண்ட மடக்கைகள் தான் சமன்பாட்டின் இருபுறமும் காணப்படுகின்றன. இதிலே இந்த இரண்டு எக்ஸின் வலுவாக செல்லும். அதே நேரம் கழித்தலின் சோடி வகுத்தல் என்பதால் எக்ஸின் இரண்டாம் அடுக்கின் கீழ் இந்த ஐந்து. அதே போன்று வலப்பக்கமும் கழித்தல் இருக்கின்றது, மடக்கைகளின் கழித்தல் இருக்கின்றது. அந்த எண்களின் வகுத்தலின் மடக்கையாக அது வரும். இருபத்தி ஐந்து ஐந்தால் வகுக்கிறதின் மடக்கையாக அது வரும். இப்பொழுது பார்க்கும் பொழுதும் இங்கே ஒரு கோவை இருக்கின்றது, அங்கே ஒரு எண் இருக்கின்றது. ரெண்டினது மடக்கையும் சமன் என்றால் இந்த கோவையும் அந்த எண்ணும் சமன். இதிலிருந்து நாம் எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தி ஐந்துன்னு பெற்றுக்கொள்ளலாம். இரண்டு பக்கமும் ஐந்தால் பெருக்கினால் இது இல்லாமல் போகும், பெருக்கப்பட்டு. ஆகவே எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தி ஐந்து. இங்கே இருபத்தி ஐந்தை நாம் சுட்டி விதிப்படி எழுதினால் ஐந்தின் இரண்டாம் அடுக்கு. எனவே சுட்டி சமன்பாடாக நாம் நோக்குகின்ற போது அடிகள் அடுக்குகள் சமன் என்பதால் அடிகள் சமன் எக்ஸ் சமன் ஐந்து. இங்கே நாம் பார்க்கின்ற போது அடி ஏ உடைய மடக்கைகள் கூட்டப்படுகின்றன. சமன்பாட்டின் வலப்பக்கம் அடி ஏ உடைய மடக்கைகள் கழிக்கப்படுகின்றன. எனவே இடது பக்கத்தையும் வலது பக்கத்தையும் தனித்தனியாக சுருக்கும் பொழுது இங்கே கூட்டலின் சோடி பெருக்கல் எட்டால் எக்ஸை பெருக்குவதின் மடக்கை, அங்கே கழித்தலின் சோடி வகுத்தல். நூற்றி இருபதை மூன்றால் வகுக்கும். இங்கே அடிகள் சமன் என்பதால் முதலாவது விதியை பயன்படுத்துகின்றோம். மடக்கைகளின் கூட்டல் இவற்றின் பெருக்கத்தின் மடக்கைக்கு சமன் என்பது முதலாவது விதி. இங்கே இரண்டாவது விதியை பயன்படுத்துகின்றோம், கழித்தல் என்ற சோடி வகுத்தல் என்பதை. இந்த கட்டத்தில் நீங்கள் பார்க்கின்ற போது அடி ஏ உடைய எட்டு எக்ஸின் மடக்கை என்பது அடி ஏ உடைய நூற்றி இருபதின் கீழ் மூன்றின் மடக்கைக்கு சமனாக இருக்கின்றது. நூற்றி இருபதின் கீழ் மூன்று என்பது நாற்பது. எட்டு எக்ஸின் மடக்கை நாற்பதின் மடக்கைக்கு சமன் என்றால் எட்டு எக்ஸ் நாற்பதுக்கு சமன். அடிகள் மாறாமல் இருக்கு.
இதிலிருந்து நாம் எக்ஸை காணலாம் ஐந்து என. இங்கே பார்க்கின்ற பொழுது எக்ஸின் மடக்கை இருக்கின்றது, அங்கே ஒரு கோவை இருக்கின்றது, அதையும் சுருக்க வேண்டும். வல பக்கம் எங்களுக்கு சுருக்கல் இருக்கின்றது. கூட்டல் இந்த சோடி பெருக்கல் கழித்தலுக்காக வகுக்கின்ற பொழுது அங்கே அரை வரை இருக்க இது நூறு என கிடைக்கும். இருநூறை ரெண்டால் வகுத்தால் நூறு. இனி இந்த சுட்டியை நாம் நூறின் அரையாம் அடுக்கென அங்கே இட்டு பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால் எக்ஸ் சமன் நூறின் அரையாம் அடுக்கென கிடைக்கும். இதை சுருக்கி பத்தெண்டும் வைத்திருக்கலாம். நூறின் அரையாம் அடுக்கு பத்து. இங்கே பார்க்கின்ற பொழுது அரைதர அடியேயுடைய எக்ஸின் மடக்கு சமன் பூஜ்ஜியம் என இருக்கின்றது. இதனை எவ்வாறு நாம் கையாள்வது என்று பார்க்கின்ற பொழுது இந்த அரையாம் அடுக்கு எக்ஸுக்கு அரையாம் அடுக்காக வந்து விட்டது. இனி நாம் பார்க்கின்ற பொழுது பூஜ்ஜியம் என்று வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம்? இங்கே இடது பக்கம் அடி ஏ உடைய எக்ஸின் அரையாம் அடுக்கின் மடக்கை. எனவே வலப்பக்கம் நாங்கள் அடி ஏ உடைய மடக்கை ஒன்று எழுதலாம். அது எவ்வாறு என்றால் அடி ஏ உடைய ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம். அடி ஏ உடைய ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம், அதாவது என்னத்தின்றையும் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஒன்று என்பதால் ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம். எப்பொழுதும் ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம். ஆகவே அடி ஏ உடைய ஒன்றின் மடக்கை என நாம் போடு இடுகின்ற பொழுது இங்கே நமக்கு இரண்டு மடக்கைகளும் ஒரே அடியேயுடைய மடக்கைகளாக இருக்கும். இந்த வகையில் எக்ஸின் அரையாம் அடுக்கு சமன் ஒன்று. இனி நாம் இந்த ஒன்றை ஒன்றின் அரையாம் அடுக்கு என்றும் எழுதலாம். ஒன்றின் எத்தனையாம் அடுக்கும் ஒன்று தான். அதனால் இங்கே சுட்டி சமன்பாடு சுட்டி அரையாக இருக்கின்றபடியாக ஒன்றையும் சுட்டி அரையாக உடைய வலுவாக எழுதுகின்றோம், ஒன்றின் அரையாம் அடுக்கு. இப்பொழுது நமக்கு சுட்டிகள் சமனாக இருக்கின்றபடியாக அடுக்குகள் சமன், அந்த வகையில் எக்ஸ் சமன் ஒன்று. இதனை நாம் இந்த இடத்தில் வைத்து வேறு விதமாகவும் செய்யலாம். இந்த மடக்கை வடிவத்தை சுட்டி வடிவத்துக்கு மாற்றலாம். ஏயின் பூஜ்ஜியமாம் அடுக்கு எக்ஸின் அரையாம் அடுக்கு என மாற்றலாம். மடக்கை வடிவத்தை சுட்டி வடிவத்துக்கு மாற்றுவதை முன்னர் கற்றிருக்கின்றோம். ஏயின் பூஜ்ஜியமாம் அடுக்கு எக்ஸின் அரையாம் அடுக்குக்கு சமன். இதில் பார்க்கின்ற போது ஏயின் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஒன்று தானே, ஒன்று சமன் எக்ஸின் அரையாம் அடுக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டு இதை வைத்துக்கொண்டு நாம் மாறி இங்கே எழுதினால் இவ்வாறு எழுதி எக்ஸ் சமன் ஒன்று என்ற விடைக்கு போகலாம். இதிலிருந்து இப்படியும் வரலாம். இன்னும் ஒரு வழி இருக்கின்றது. இந்த இடத்துல இதிலிருந்து இரண்டு பக்கமும் நாங்கள் வர்க்கிக்கலாம். ரெண்டு பக்கம் ஒன்றின் வர்க்கம் சமன் எக்ஸின் அரையாம் அடுக்கின் வர்க்கம், இது இது இதுக்கு சமன் மாறி இருக்கின்றது. இப்படி செய்யும் பொழுது இந்த ரெண்டும் ரெண்டும் வெட்டுப்பட்டு எக்ஸின் ஒரு ஆமடுக்கு என வரும். இது ஒன்றின் ரெண்டாம் அடுக்கு ஒன்று தானே. இதுக்குள்ள இது எப்படியும் நாங்கள் கையாளலாம், ஏதாவது ஒரு முறையை பின்பற்றலாம்.
இங்கே ஒரு தொடர்பு தரப்பட்டிருக்கின்றது. இருபத்தி நாலின் மடக்கியோட ஐந்தின் மடக்கியை கூட்டி நாற்பதின் மடக்கியை கழித்தால் ஒன்று, அதாவது அடி மூன்றாக இருக்கும் போது இதனை வாய்ப்பு பார்க்க என்று சொல்லும் பொழுது இந்த இடப்பக்கம் வலப்பக்கத்துக்கு சமனாக வருகின்றதா என பார்க்க வேண்டும். அதற்கு நாம் இதனை சுருக்க வேண்டும். இடப்பக்க கோவையை சுருக்குகின்ற போது அடிகள் சமன் என்பதால் பெருக்கி வகுப்போம். இருபத்தி நாலு அஞ்சால் பெருக்கி நாற்பதால் வகுப்பதன் மடக்கை. அது வந்து இதனை சுருக்குகின்ற போது இருபத்தி நாலு அஞ்சால் பெருக்கி நாற்பதால் வகுக்கின்ற போது எங்களுக்கு கிடைப்பது மூன்று. எனவே அடி மூன்றுடைய மூன்றின் மடக்கு இது வந்து ஒன்று. ஆகவே இங்கே ஒன்று இருக்கின்றது. இதை சுருக்கம் ஒன்று வருகிறது. இடப்பக்கம் வலப்பக்கத்துக்கு சமனாக வருகின்றது. எனவே இது சரியான தொடர்பு. இதை வாய்ப்பு பார்க்க என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த தொடர்பு சரியானதா என்று கேட்டாலும் நாங்கள் இப்படித்தான் செய்து ஆம் சரியானது என்று சொல்லலாம். இங்கே வாய்ப்பு பார்க்க என்பதால் நான் இதை சுருக்கி கொண்டு வர இரண்டும் சமனாக வருவதை காட்டிவிட்டால் வாய்ப்பு பார்த்து விட்டோம். மீண்டும் ஒன்றை பார்ப்போம். இதுவும் அவ்வாறு தான். இடப்பக்க கோவையை சுருக்குவது வலப்பக்க கோவையை சுருக்குவதற்கு சமனாக வந்தால் இந்த தொடர்பு சமனானது. இது மடக்கை சமன்பாடுகளை தீர்த்தல் அல்ல, இது வாய்ப்பு பார்த்து இடப்பக்க கோவையை சுருக்கும் போது வட வலப்பக்க கோவையை சுருக்கும் போது சமனாக வருகின்றதா, சமன் என தரப்பட்டு சுருக்குவோம். சுருக்குகின்ற பொழுது எழுதி சுருக்குகின்ற பொழுது இந்த அரையாமடுக்கு ஒன்பதின் அரையாமடுக்கு என வரும். இந்த வலப்பக்கத்திலே நாம் ஒன்று தசம் ஐந்து மூன்றின் கீழ் ரெண்டு என பின்னமாக எழுதுகின்றோம். இங்கே இந்த ரெண்டு மூன்றின் ரெண்டாம் அடுக்காக செல்லும். இப்பொழுது இங்கே கூட்டல் ஆகவே பெருக்கத்தின் மடக்கை, அங்கே கழித்தல் வகுத்தலின் மடக்கை. ஒன்பதின் அரையாம் அடுக்கு ரெண்டால் பெருக்கவும், பெருக்கதின்ற மடக்கைக்கு சமன். இது கூட்டல் கழித்தல் வகுத்தல். இப்பொழுது இது இன்னும் சுருக்க வேண்டியிருக்கின்றது. இங்கே பார்க்கின்ற பொழுது இந்த வகுத்தலை நாங்கள் பெருக்கலாக மாற்றும் போது நிகர் மாற்றால் பெருக்குகின்றோம். இந்த ஒன்பது நிறைய அடுக்கு மூன்று, மூன்றை இரண்டால் பெருக்கணும். இங்கே இது ஒன்பது மூன்றின் ரெண்டு, இது மூன்று தர ரெண்டு ஆறு. இங்கேயும் இந்த ஒன்பதை மூன்றால் சுருக்கினா மூன்று, மூன்று ரெண்டால் பெருக்கினா ஆறு. அப்போ ஆறின் மடக்கை சமன் ஆறின் மடக்கை என வருகின்றது. எனவே இந்த தொடர்பு சரியான, இங்கே தரப்பட்டிருக்கிற தொடர்பு சரியானது.